இன்றைக்கு நீங்கள் எல்லாம் வந்திருந்து வாழ்த்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்த்துக்களுக்கெல்லாம் நன்றி. என் நடலிலே உயிர் உள்ள வரையில் உங்களுக்கு அடிமையாக இருந்து சாசனம் புரிந்து நன்றி உள்ளவனாக இருப்பேன். என் உயிர் பிரிகிற பொழுது கூட என் தொகுதி பெயர் சொல்லிக் கொண்டே தான் போகும். காட்பாடி பெற்று. எனவே என்னை வளர்த்தவர்கள் நீங்கள். நன்றி, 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 நன்றி. கலைஞர் அவர்கள் 56 ஆண்டுகள் சட்டசபையில் உட்கார்ந்திருந்தார், எம்எல்ஏவாக மறைந்தார். நான் 53 வருஷம் அவரோடு உட்கார்ந்திருக்கிறேன். இது 53 வருஷம் நான் அங்கே உட்கார்வதற்கு நீங்கள் தான் காரணகர்த்தாக்கள், நீங்கள் தான் என் குல தெய்வம், நீங்கள் தான் என் வழிபாட்டுக்குரியவர்கள். நீங்கள் இல்லாவிட்டால் நான் இல்லை. இந்த அளவுக்கு என்னை பெருமைப்படுத்தியிருக்கிறீர்கள். அதிலே இந்த பாலம் கட்டியிருப்பது எனக்கு என்ன இந்த பாலத்தில் நிறைவு என்றால், மற்றதெல்லாம் கூட மறைந்து போய்விடுவார்கள், ஆனால் பாலம் என்பது போய் ஆக வேண்டும். இந்த பாலத்தினுடைய பெயர் 100 ஆண்டுக்கு துரைமுருகனை பிடிக்காதவங்க கூட 100 வருஷத்துக்கு என் பேரை சொல்லிதான் தீரும். இந்த மண்ணில் 100 ஆண்டு காலத்துக்கு எனக்கு புகழ் தந்தது. ஆகையால் தான் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த மழையிலே கூட இவ்வளவு பேர் திரண்டிருந்திருக்கிறீர்கள். அந்த அதிகாரிகள் எல்லாம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் பாலாற்றிலிருந்து பொன்னையாற்று வரையிலே கொடி கட்டி இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிலே எங்கே நடக்காத இவ்வளவு கொடிகள், எங்கு பார்த்தாலும் வழியெல்லாம் விளக்குகள் எல்லாம் மறைந்தாலும் அந்த காட்சியை காண முடியாவிட்டாலும் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் வந்திருந்து வாழ்த்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்த்துக்களுக்கெல்லாம் நன்றி. என் நடலிலே உயிர் உள்ள வரையில் உங்களுக்கு அடிமையாக இருந்து சாசனம் புரிந்து நன்றி உள்ளவனாக இருப்பேன். என் உயிர் பிரிகிற பொழுது கூட என் தொகுதி பெயர் சொல்லிக் கொண்டே தான் போகும். காட்பாடி பெற்று. எனவே என்னை வளர்த்தவர்கள் நீங்கள். நன்றி, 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 நன்றி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.